இப்போ இவங்க ரெண்டு பேரும் கல்யாணமும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருது. இப்போ இந்த பொண்ணு இப்போ பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணியிருக்க மாட்டா. அந்த பொண்ணு இப்போ எங்கள் அம்மா வீட்டிலே இருப்பா. இப்போ அந்த பையன் அந்த பொண்ணை பார்க்க வரும்போதெல்லாம் ஒரு புக்கை வாங்கிட்டு வந்து அந்த பொண்ணை படிக்க சொல்லி கொடுப்பான். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த புக்கை படிக்காம பசங்க கூட சேர்ந்து அரட்டை அடிச்சுக்கணும், அவங்க அம்மா கூட சேர்ந்து சமையல் பண்ணிட்டு இருப்பா. இப்போ பொண்ணு கூட உட்காந்து உடஞ்ச வலையில வச்சு விளையாட்டு இருப்பா. அப்பன்னு பார்த்தா வீட்டுக்காரர் வந்துடுவாரு. உன்னை படிக்க சொன்னா விளையாட்டு இருக்கா சொல்றான். பொண்ணு பார்த்தீங்கன்னா பயங்கரமா திட்டிடுறாரு. உன்னை புக்கை எடுத்து படிச்சு இல்லைன்னு கேட்கறான். பொண்ணு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லிடுறா. இப்போ நான் வாங்கி கொடுத்த புக்கெல்லாம் எங்க போச்சுன்னு கேட்கிறாரு. இப்போ பொண்ணோட அம்மா பார்த்தீங்கன்னா நீங்க வாங்கி கொடுத்த புக்கெல்லாம் நான் தூக்கி போட்டேன்னு சொல்றாங்க. இப்போ பொம்பளை பிள்ளைங்க நாலு எழுத்து படிக்க வச்சா யார் கூட ஓடி போயிடுவாங்க, அதனால நம்ம ட்ரெடிஷ்னலுக்கு இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிடுறாங்க. இப்ப அதை கேட்கற கோபாலுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவம் வருது. உங்க ட்ரெடிஷனல் நான் உடச்சு காட்டுறேன், என் பொண்டாட்டி நான் படிக்க வைக்க தான் போறேன், ஓடி போறதை தான் சந்தோஷமா ஓடி போட்டேன்னு சொல்றான். இப்ப அதுக்கு முன்னாடி நான் உங்களை விட்டு அந்த ஊரை விட்டும் போயிடுறேன்னு சொல்லிடுறாரு. இப்ப இந்த குட்டி பொண்ணு பார்த்தீங்கன்னா நைட் அவர்கிட்ட போயிட்டு டூ டேபிள்ஸ் எல்லாம் சொல்றா. அப்ப அப்பயும் பார்த்தீங்கன்னா அவர் சமாதானம் வர மாதிரி தெரியல. காலைல விடிஞ்சவன அவரும் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை பார்க்க வீட்டு பக்கமா வர மாட்டாரு. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தினமும் உட்காந்து படிக்கவும் ஆரம்பிக்கிறா. இப்ப இப்படியே கொஞ்சம் வருஷமும் போயிடுது. இப்ப இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு வழியா ஏஜ் அட்டன் பண்ணிடுறா. அப்ப இந்த பொண்ணை பார்க்க அவனும் பார்த்தீங்கன்னா ஊர்ல இருந்து வந்துடுறான்.